அனைவருக்கும் வணக்கம். Aathi Tamilar Silambam மற்றும் தற்காப்பு பயிற்சி பஜா சங்கர். நம்ம சிலம்பத்தில் இன்றைக்கி புதுமையான தொகுப்பு முறை பார்க்க போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா, சிலம்பத்தில் கூட்டுப்படமாக தொகுப்பு முறை இருக்குன்னு நம்ம அதான் பார்க்க போகிறோம். முதல்ல அந்த கூட்டுப்படமாக என்ன பார்த்துடலாம். நம்ம சிலம்பத்தில் உள்ள கம்பு வாள் எல்லாத்தையுமே நம்ம தனித்துவமாக பயிற்சி பண்ணியிருப்போம். நான்கு சவுக்கா சவுக்கா பயிற்சி பண்ணியிருப்போம். கூட செய்ய அத்தனையுமே நம்ம எதிரியோட உடம்புல நம்ம பயிற்சி பண்ணுறோம், நிப்பாட்டி பயிற்சி பண்ணுறது தான் அந்த கூட்டுப்பட முறை. சிலம்பு சண்டை அப்படி என்ன, அதுக்கு இருக்கிற வேறுபாடு என்ன பார்த்தீங்கன்னா, சிலம்பு சண்டை அப்படிங்கும்போது நமக்கு எதிர்த்த நம்பர் என்ன பண்ணுறோம் நமக்கு தெரியாது, நம்ம என்ன பண்ணுறோம் அவங்களுக்கு தெரியாது. அதான் உண்மையான சிலம்பு சண்டை முறையாக இருக்கும். ஆனால் கூட்டுப்பாட முறை பார்த்தீங்கன்னா, நான் என்ன செய்ய இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும், அவங்க என்ன பண்ணுறாங்க எனக்கு தெரியும். அதான் கூட்டுப்பாட முறை. இப்போ இதில் நிறைய பாட முறைகள் இருக்குது. முதல்ல நம்ம முதல் பாடத்தை பார்த்துலாம். அது தலையடி தலையடி வரிசை பாடம் தான் பா பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாடத்தை நான் பண்ணி காமிக்கிறேன், வாங்க பாடத்துக்கு போயிடலாம். இப்போ நம்ம அந்த கூட்டுப்படத்தை வேகம் பண்ணி பார்த்தோம். நம்ம அந்த கூட்டுப்படத்தை வந்து கற்றுக்கணும் பார்த்துக்கலாம். முதல்ல நம்ம ஆதி நிற்கிறோம், நம்ம திருக்கி போட்டு ஆரம்பிக்கிறோம். திருக்கி அடுத்து வலது கால் ஏற்றி வலது தலையடி ஒன்று, அதாவது வலது பக்கம் தலைக்கு வலது பக்கம் அடிக்கிற ஒன்று, இடது கால் ஏற்றி இடது தலையடி ரெண்டு, வலது கால் தலையடி மூணு. இப்போ நம்ம இறக்கம் பண்ண போகிறோம். இடது தலையடி ஒன்று, வலது தலையடி ரெண்டு, இடது மூணு. நம்ம அடுத்து பக்கம் தரையடி. தரையடினா பார்த்தீங்கன்னா குறி வந்து முட்டுக்கு வரும். ஒன்று ரெண்டு மூணு. அதேமாதிரி இறக்கம் ஒன்று இரண்டு மூன்று. இது இந்த மூன்று ஏற்ற இறக்கம் தான். இப்போ அடுத்து நம்ம கம்பை கடல் பிடிக்கிறோம். அதாவது அந்த பக்கம் ஒன்றரை முழம் தள்ளி பிடிக்கிறோம், இந்த முனையும் ஒன்றரை முழம் தள்ளி பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு நம்மளுடைய வலது காலத்தையும் வலம் எடுக்கிறோம். வலம் அரித்து இடது தலையடி ஒன்று, வலது தலையடி ரெண்டு, வலது முட்டி மூணு, இடது முட்டி நாலு. அடுத்த கம்பு நெடுங்க பிடிப்போம். பேரண்டை இறங்கி ஆதி வந்துடுவோம். நம்மளை திருக்கி போட்டு பாடம் முடிச்சிடுவோம். இப்போ இந்த கூட்டு போட முறை உங்களுக்கு நம்ம வேகமாக பண்ணி காமிச்சோம், நீங்கள் கத்திரமாக எளிமையாக பண்ணி காமிச்சோம். இந்த பாடங்களை பார்த்து பயிற்சி பண்ணுங்கள். தொடர்ச்சி நம்மளுடைய பாடப்ப நம்ம காலையில் பதிவிடுவோம். ஏன்னா சிரமத்தில் சண்டை முறை கிடையாது. இது அதுக்கான அடிப்படை பயிற்சி முறை தான் கூட்டு பாடம். நம்முடைய அத்தனை பாடமே நேர்முனைக்கான பயிற்சி முறை தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதனால் நம்ம கண்டிப்பாக நம்முடைய காணொலியை வந்து அடிப்படையிலேருந்து பார்த்து கற்றுவோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.